தான் மனித பிறவி அல்ல, கடவுளால் நேரடியாக பூமிக்கு அனுப்பப்பட்டவன் என பிரதமர் modi பேசியுள்ளது சமூக வலைதளங்களில் கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது.
நான் தான் சொல்றேன், நீங்க சக்தியா இருக்கேன் சக்தியா இருக்கேன்.
No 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 no.
சாதாரண நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? கோபப்படல, புரியல. தெளிவா சொல்றேன். நீங்க ஏதோ நான் சாதாரணமா கோவப்படுறேன், சாதாரணமா கத்துறேன், ஆக்ரோஷப்படுறேன்னு நினைக்கிறீங்க. இல்ல.
ரெண்டு லாலிபப்பு, இங்க ஒரு நீ சூம்பிக்க, இங்க நீ சூம்பிக்கலாம். எனக்கு பச்சை, எனக்கு பச்சையா?
தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்த பிரதமர் modi யிடம் அவரது ஆற்றல் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த modi தனது ஆற்றல் சாதாரண மனிதனின் ஆற்றல் அல்ல என்றும் கடவுளின் கொடை என்றும் தெரிவித்தார்.
பெரிய அவதாரமா?
அப்படிலாம் அனாவசியமா பேசக்கூடாது.
அப்படிதான்டா பேசுவேன், புடிக்கடா மரியாதை.
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா. வச்சு அவனை ரவுண்டு பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்க, போகி கொளுத்துன சைக்கிள் டயர் மாதிரியே இருப்பான்டா.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
தான் சாதாரண மனித பிறவி என்று தனது தாய் உயிருடன் இருக்கும் வரை தவறாக நினைத்துக் கொண்டிருந்ததாகவும் அவர் மறைந்தவுடன் தான் கடவுளால் பூமிக்கு அனுப்பப்பட்டவன் என்பதை உணர்ந்ததாகவும் modi கூறியுள்ளார்.
சாமி
எங்களை பார்த்தா எப்படி தெரியுது?
சடை புடிச்சவன் பூரா சாமின்னு தர்றானே.
கடவுள் தன் மூலம் செயல்களை செய்ய விரும்புவதையும் உணர்ந்துள்ளதாக கூறினார்.
நான் உனக்கு கேவலமான மனுஷ ஜென்மம் இல்ல, சாமி புள்ள.
கடவுள் தன் மூலம் செயல்களை செய்ய விரும்புவதையும் உணர்ந்துள்ளதாக கூறினார்.
கடவுளே இல்லைன்றான் பாரு, அவனை நம்பலாம். கடவுள் இருக்குன்றான் பாரு, அவனை கூட நம்பலாம். ஆனா நான் தான் கடவுள்ன்றான் பாரு, அவனை மட்டும் நம்பிடாத, போட்ட கேஸ் ஆயிடுவ.
modi யின் இந்த பேச்சு சமூக வலைதளங்களில் விமர்சனத்துக்கும் கிண்டலுக்கும் உள்ளாகியுள்ளது.
அப்பா வந்துட்டியா ஐயா, வந்துட்டியா, சொன்ன மாதிரியே வந்துட்டியப்பா. இவங்க முன்னால என் மானத்தை காப்பாத்திட்டியப்பா கடவுளே.
பிரதமரின் கருத்தை நெட்டிசன்கள் பலரும் விமர்சித்து வருகின்றனர். modi யின் பேட்டியை தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ள நடிகர் பிரகாஷ் ராஜ் அப்படியே ஆகட்டும் என கிண்டலாக பதிவிட்டுள்ளார்.
நான் என்ன நினைச்சேன்னா, ஏதோ இந்த ரீல்ஸ் கான்செப்டுக்கு தான் ஏதோ அகோரி மாதிரி காஸ்டியூம்னா போட்டுட்டு வீடியோ பண்ணிட்டு இருக்காரு போல, கொஞ்ச நாள்ல அதெல்லாம் கழிச்சு போட்டுட்டு வேற கான்செப்ட்ல வீடியோ பண்ணுவான்னு நினைச்சா அதையே தன்னோட லைஃப் ஸ்டைலா மாத்திட்டாரு.
நான் செய்வன வைப்பேன், மாறுபாடு வைப்பேன், பில்லி வைப்பேன், சூனி வைப்பேன், கந்திஷ்டி வைப்பேன், எல்லாத்தையும் வைப்பேன்.
அதானே ஏமாறுற மக்கள் இருக்க வரைக்கும் நீங்க என்ன வேணா வைக்கலாம், தூக்கி வாயில
உன் சூட்கேஸ்ல வச்சுக்கோ,
என்ன வேணா பண்ணலாம், நீங்க உங்களை ஒன்னும் செய்ய முடியாது.
மிகப்பெரிய காரியங்களை செய்ய கடவுள் அனுப்பியுள்ளார் என்று modi சொல்வது உண்மை என்றால் குஜராத் கலவரமும் இஸ்லாமியர் தாக்கப்படுவதும் மணிப்பூர் கொலைகளும் தான் கடவுள் சொன்ன பணிகளா என திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி ஜவஹர் சிர்கர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
பிரதமர் modi யின் பேட்டி குறித்த செய்தியை எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ள மார்க்சிஸ்ட் கட்சி நிர்வாகி கனகராஜ், சிரிப்பு வருது சிரிப்பு வருது என்ற நடிகர் சந்திரபாபுவின் பாடல் வரிகளை பதிவிட்டுள்ளார்.
They forget my name. They call me mental. They call me They call me
போனா மூஞ்சி.
சுப்புரி.
They call me
குரா குரா. அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன்.
தயவு செய்து இதற்கான கையெழுத்தை போடுங்க. இன்னைக்கு முதலமைச்சர் முர்மு அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறாரு. ஓவரால் அதை எப்படி எவாலுவேட் பண்றீங்க நீங்க, including the suicides of the students?
இந்த தற்கொலை செய்து கொள்ளும் மாணவர்கள் தற்கொலை செய்து கொள்ளட்டும் என்கிறேன்.
என்னடா சொன்ன மாதர்ச்சோத்?
அப்படிதாங்க சொல்லுவேன். ஒன்னும் பண்ண முடியாது அருள்மொழி.
சார், இவனை என்ன பண்ண சார்?
டாக்டரா இல்லாதவங்க இன்னைக்கு வாழலையா அந்த ஊர்ல?
ஆயா கிட்ட ஆயா எங்க
வந்துட்டேன் சார்.
தற்கொலை பற்றி ஒரு செய்தித்தாள வந்துச்சுனாலே தற்கொலை எண்ணம் தூண்டுனா இதை கான்டாக்ட் பண்ணுங்கலாம் போட்டிருக்காங்க.
நீ என்னடா சொல்றது சில்ற புண்டை, எங்களுக்கு தெரியும் நீ சூத்த மூடு.
சின்ன பசங்க
இருக்கட்டுங்க. சின்ன பசங்கன்னா என்ன தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையனா செகண்ட் ஸ்டாண்டர்டா சொல்லுங்க.
டேய் கெஸ்ட்டுக்கு பிறந்தவனே, ஏன்டா இப்படி, ஏன் இப்படி?
தானே உளவியல் ரீதியா ஒரு பிரஷர் இருக்க தானே செய்யும்.
+2 அந்த
2-3 முறை எழுதி பாஸ் ஆயிருக்கானா, பாஸ் ஆகி அவனுக்கு கிடைக்கல.
தெரியுதா?
சரிண்ணே.
வானங்கிட்டு திரி,
வானங்கிட்டு போய் அசிங்க அசிங்கமா பேசிட்டு
வாங்கிக்க. சோத்துல உப்பு போட்டு சாப்பிடாத, இல்ல உரைச்சிரும் உனக்கு.
மற்றவர்களை எல்லாம் குறை சொல்வதை விட திமுக தானே அதிகம் குறை சொல்லணும்.
பிஜேபி தானே குறை சொல்லணும்.
சூத்த மூடிட்டு இருக்க மாட்டேயடா.
டேய், சாமி கொண்டு போறது எங்க இஷ்டம்டா. நாங்க சிவனை தோல்ல தூக்குவோம், பெருமாளை தோல்ல தூக்குவோம், முருகனை தோல்ல தூக்குவோம். எங்களுக்கு பிடிச்சிருக்கு கடவுளை நாங்க தோல்ல தூக்குறோம். அதென்ன பல்லக்குல நீ ஏறி உட்கார்ந்துக்கிறது, ஒன்னையும் நாங்க தூக்கணும்னு எங்களை ஏன் தூக்க சொல்றீங்க? இறங்கி நடந்து வா. கற்பூர ஆரத்தி காட்டணும், கீழே இருந்து காட்டு. தேங்காய் பழம் உடைக்கணும், கீழே இருந்து உட. என்னைக்காவது இந்த சொரணம் மக்களுக்கு வரணுமா இல்லையா?
எங்க அப்பா
சிரிக்காம சொல்லு.
2009ஆம் ஆண்டில் ஈழப்போர் உச்சத்தில் இருந்தபோது நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தன்னுடன் இருந்ததாக நடிகை விஜயலட்சுமி கூறியிருப்பது அக்கட்சியினரிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தலைவர் பிரபாகரன் அவர்கள் உயிர் கொடுத்து போராடிட்டு இருந்த நேரம் தலைவர் பிரபாகரன் அவர்கள் மேலதான் உன்னோட கான்சென்ட்ரேஷன் இருந்துச்சுன்னா எத்துக்கடா மயிர உனக்கு நான் அப்ப தேவைப்பட்டேன்.
ஆக்ஷன். பொண்டாட்டி, மாமாவை நீ நல்லதா நினைக்காத.
என்ன மாமா இப்படிலாம் சொல்றீங்க?
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா. நாசமா போனவன் 80 வயசுல என்ன காரியத்தை செஞ்சுட்டு சந்தோஷமா சிரிக்கிறான் பாரு. இது உனக்கு அடுக்குமாடா? போடா.
அவங்க கெட்டவன் உன் கவுண்டர் வரல. அப்புறம் அப்படின்னா
பின்ன
கேடு கெட்டவன்.
நண்பர்களே, வேற ஒண்ணு இல்லை. என்னடாச்சுன்னா ஒரு
உங்களை வச்சு ஊர்கா கூட போட முடியாது ஏட்டையா.
பேசுவப்பா, ஏன் பேச மாட்டேன்?